நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நல்லவர்கள் யாரும் கெட்டு போக மாட்டார்கள் சார், கெட்டவர்கள் யாரும் நல்லா இருக்க மாட்டார்கள். இதுதான் வந்து உலக நியதி சார். அவரவர் விடை அவரவருக்கு, எவருக்கு எவர் உதவி, இதுதானே நிதர்சனமான உண்மை சார். நீங்கள் நல்லது செய்யும் போது பாவங்கள் எல்லாம் அழியும் சார். நீங்கள் பாவங்கள் செய்யும் போது நல்லவைகள் எல்லாம் அழிக்கப்படும் என்பதை மறக்கவே கூடாது நீங்கள். அப்படிதான் ஒரு அன்பர் இன்னைக்கு காலையில், சார் ராகு தசை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கணும் சார் எனக்கு, அது எப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் கிடைக்கும் சார் அப்படின்னு கேட்குறாரு. சார் அது இருக்குது சார், ராகுனாவே பிரம்மாண்டம், அது வந்து எக்கச்சக்கமாக சொல்லிட்டே போகலாம். ராகு பற்றி சொல்லணும்னா இந்த ஒரு யுகம் போகாது சார், அந்த அளவுக்கு சொல்லிகிட்டே இருக்கலாம். ராகு பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது சார் ராகு பற்றி சொல்கிறதுக்கு. ஏன்னாக்கா ராகு ஒரு இருப்பதிலேயே மிகப்பெரிய பாவ கிரகம் சார் ராகு. அது ஒரு கபடதாரி. சட்டம், நீதி, மனசாட்சி இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. ராகு தசை ஒருத்தருக்கு வருதுன்னா சில நிலைப்பாடுகளில் ராகு இருந்தால் மிகவும் துல்லியமாக நல்லவர்கள் போலும் வேலை செய்யும் சார். பசுத்தோல் போர்த்திய புலி ராகுனாவே. கேதுனாவே சட்டம், சட்டத்தை மதிப்பது, மனசாட்சிப்படி நடந்து கொள்வது தான் கேது. ராகுனாவே ஒரு திருட்டு எண்ணம் வரும் சார் அவர்களுக்கு. மற்றவர்கள் பொருளை அபகரிக்கும் எண்ணம் அவர்களுக்கு எப்பவுமே அந்த ராகு தசை வந்ததுன்னா அந்த எண்ணத்தை தூண்டி விடுவாங்க சார். ராகுனாவே மிகப்பெரிய அளவில் உயர்த்தி விட்டுரும் சார் ஒரு மனிதனை. மண்ணு மாதிரி இருக்கிற ஒரு மனிதனை மிகப்பெரிய அளவில் கோபுரத்தில் உட்கார வச்சு மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் அன்னார்ந்து பார்க்கக்கூடிய அளவில் மிகப்பெரிய புகழ் உச்சியையும் பணத்தையும் மிகப்பெரிய அளவில் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் ராகு சார். ஆனால் அந்த ராகு தசை எந்த இடத்திலிருந்து அது ஆக்டிவேட் ஆகுது, எந்த இடத்தில் இருந்தால் சிறப்பான பலன்களை கொடுக்கும், எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்பது இடம், பொருள், ஏவலை பொறுத்திருக்கு சார். ராகு உட்கார்ந்திருக்கக்கூடிய இடத்தை பொறுத்திருக்கிறது சார். குரு பார்த்த ராகு நிச்சயம் வந்து நேர்வழி தான் சார் அவங்க பணத்தை சம்பாதிக்க தூண்டும். குரு பார்க்காத ராகு தான் கண்டிப்பாக வந்து குறுக்கு வழியில் பணத்தை சம்பாதிக்கலாமா, அடுத்தவன் பொருளை ஆட்டையை போடலாமா, அடுத்தவனுடைய சொத்தை அபகரிக்கலாமா, அடுத்தவன் பொருளை அபகரித்து மிகப்பெரிய அளவில் வாழலாமா என்ற எண்ணத்தை தூண்டிவிட்டு கடைசி கட்டத்தில் ராகுனுடைய கடைசி காலத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியும் கொடுத்து சொல்லன்னா துயரத்தை கொடுக்கறது இந்த ராகு தான் சார். அப்போ ஒரு ராகு ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய அளவில் பலனை கொடுக்கணும்னாக்கா சார் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும் சார் இந்த ராகு. ராகு பகவான் மிகப்பெரிய அளவில் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரக்கூடிய யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ராகு ஒரு ஜாதக கட்டத்தில் அது எந்த விதத்தில் அமைந்திருக்கிறதுன்றதை பொறுத்து தான் சார் அமையும். இந்த பாவகிரகமான ராகு மிகப்பெரிய அளவில் பொன், பொருள், புகழ், செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை எல்லாவித ஐஸ்வர்யங்களையும் அள்ளி கொடுக்கறதும் இருக்கு சார். நேர்மையான முறையில் நான் சொல்றது. அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு மிகப்பெரிய அளப்பரிய லெவலில் ஐஸ்வர்யங்களை அள்ளி கொடுக்கணும்னாக்கா முதல் விதியை உங்க ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும், ராசி அதிபதியும் பலம் பெற்றிருக்கணும். இந்த ராசி அதிபதியும் லக்னாதிபதியும் உங்க ஜாதக கட்டத்தில் வலுவாக பலமாக முதல்ல இருக்கணும் சார். அதற்கடுத்து நான் சொல்லும் இந்த அமைப்பு இருக்குதா பாருங்க, நான் சொல்லும் இந்த விதி இருக்குதா பாருங்க. இந்த விதி நான் சொல்லும் விதி உங்க ஜாதக கட்டத்தில் மட்டும் அமர்ந்திருந்தா நிச்சயமாக உண்மையாக அளப்பரிய பலன்களை சிறப்பான அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க அளவில் மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவில் நிச்சயம் உங்களுக்கு பலனை வாரி வாரி கொடுக்கும் சார். அப்போ எப்படி சார் இருக்கணும்னு கேட்குறீங்களா சார்? உங்கள் ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சுக்கிங்க சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் நீங்கள் எந்த லக்னமாக இருங்க, அந்த லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்துல ராகு இருக்கணும் சார். லக்னம்னு போட்டிருக்கோம், லான் போட்டிருக்கோம் இல்லையா? அந்த லக்னத்திலிருந்து லக்னத்தை ஒன்றுன்னு நினைக்கிங்க. அதற்கு அடுத்து இரண்டு, அதற்கு அடுத்த கட்டம் மூணு, அதற்கு அடுத்த கட்டம் நாலு, ஐந்து, ஆறாம் இடம் ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம் சொல்றோம் இல்லையா? அந்த ஸ்தானத்துல ராகு அமர்ந்திருக்கணும். அந்த ராகு அமர்ந்திருக்கணும். அந்த ராகு அமர்ந்த இடத்துல இருந்து நான்காம் இடம், லக்னத்திலிருந்து இல்லை, இப்ப நான் சொல்றது ராகு லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கணும். அதன் பிறகு ராகுவிற்கு நாலாம் இடத்தில், ராகுவிற்கு ஏழாம் இடத்தில், ராகுவிற்கு பத்தாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கணும் சார். குரு பகவான் அமர்ந்திருக்கணும். ராகு அமர்ந்திருத்த இடத்த ஒன்று எண்ணிக்கிட்டு ராகுவிலிருந்து நாலாம் இடம், ராகு இருந்த இடத்திலிருந்து ஏழாம் இடம், ராகு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பத்தாம் இடம், இந்த கேந்திர ஸ்தானங்களில் குரு பகவான் அற்புதமாக பலம் பெற்று அமர்ந்திருக்கணும் சார். அட்லீஸ்ட் வியாழ நோக்கம் உள்ள வியாழ வட்டம் என்று சொல்றோம் இல்லைங்களா, அந்த வட்டத்திலேயாவது அமர்ந்திருக்கணும். அதான் கேந்திரத்தில் அமர்ந்திருக்கணும். அப்போ ஒரு குரு பகவான் ராகுவிற்கு நாலு ஏழு பத்தில் அமர்ந்திருக்கணும். ராகு கூடவே குரு அமர்ந்திருக்க கூடாது. நல்லா நோட் பண்ணணும் நான் சொல்றத. ராகு கூடவே குரு அமர்ந்திருக்கு சார், எப்படி சார்னு கேட்காதீங்க. நான் சொல்வது அஷ்டலட்சுமி யோகம் உங்க ஜாதக கட்டத்தில் எப்படி செயல்படுன்றத சொல்றேன். அப்போ லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்து ராகுவிற்கு நாலு ஏழு பத்து என்ற கேந்திர ஸ்தானங்களில் ராகுவிற்கு நாலு ஏழு பத்து என்ற கேந்திர ஸ்தானங்களில் அந்த குரு பகவான் பலமாக வலுப்பெற்று நன்றாக அமர்ந்திருக்கணும். அப்படி அமர்ந்திருந்தால் அஷ்டலட்சுமி யோகம், அஷ்டலட்சுமி யோகம் உங்களுக்கு செயல்பட போகிறதுன்னு அர்த்தம். மிகப்பெரிய அளவில் அள்ளி கொடுக்க போகிறதுன்னு அர்த்தம். மிகப்பெரிய அளவில் மற்றவர்களை வியக்கத்தக்க அளவில் உங்களுக்கு பலனை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம் சார். இதற்கடுத்த பாயிண்ட் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ராகுவிற்கு வீடு கொடுத்த அந்த வீட்டதிபதி வீட்டதிபதியும் நல்ல ஸ்தானத்தில் வலுப்பெற்று பலம் பெற்று ஆட்சி உச்சமாக அமர்ந்து ராகுவிற்கு சாரம் கொடுத்தவொன்னு நல்ல நிலைப்பாடில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்ததுன்னு வைங்க. ராகுவிற்கு மறையாமல், ராகுவிற்கு வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறையாம ராகுவிற்கு நாலு ஏழு பத்து என்ற கேந்திர ஸ்தானங்கள் குரு குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு அந்த ராகு தசை மட்டும் வந்துடுச்சுன்னு வைங்க சார், நீங்க தான் சார் இந்த உலகத்துல மிகப்பெரிய ஒரு கோட்டீஸ்வர தர வரிசையில் இடம் பிடிப்பீங்க. இது வந்து அஷ்டலட்சுமி யோகம் சார். இந்த அஷ்டலட்சுமி யோகம் எல்லாருக்கும் வந்துடாது சார். போன பிறவியில் செய்த புண்ணிய பலன்களினால உங்க ஜாதக கட்டத்துல மிளிரும் சார். அப்போ முதல்ல என்ன இருக்கணும்? லக்னாதிபதி நன்றாக இருக்கணும், ராசி அதிபதி நன்றாக இருக்க வேண்டும். அப்போ எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்து ராகுவிற்கு நாலு ஏழு பத்து என்ற ஸ்தானங்களில் குரு பகவான் அமர்ந்து ராகுவிற்கு வீடு கொடுத்தவனும் ராகுவிற்கு சாரம் கொடுத்தவனும் நல்ல நிலைப்பாடில் அமர்ந்திருந்தா போதும் சார். நான் சொல்லும் விதி உங்க ஜாதக கட்டத்தில் அப்படியே மிளிர்தா பாருங்க. அப்படியே பல பல பலன் உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்ததுன்னா நீங்க தான் சார் இந்த உலகத்துல மிகப்பெரிய அளவில் அஷ்டலட்சுமி யோகன்றது பல விதமான ஐஸ்வர்யங்களை ஐஸ்வர்யங்களை வாரி வழங்கி உங்களை மற்றவர்களிருந்து ஒரு தனியாக தெரிவிங்க சார். அப்படி மிகப்பெரிய அளவில் ஐஸ்வர்ய யோகங்கள், அஷ்டலட்சுமி யோகம் கொட்டி கொடுக்க போகுதுன்னு அர்த்தம் சார் உங்களுக்கு சார். அது மட்டுமல்ல, ஆனால் இந்த ராகு தசை மட்டும் உங்களுக்கு வரணும். ராகு தசை வரல சார், நான் என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்காதீங்க. அப்படியே வரவில்லை என்றாலும் சார் உங்களுக்கு இந்த யோகம் இருந்ததுனாவே இந்த ராகு புத்தி குரு புத்திலாம் வந்து பாருங்க, அந்த சமயத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். ஆக மொத்தத்தில் ராகு தசையே வரலன்னா கூட இந்த யோகம் உங்களுக்கு அஷ்டலட்சுமி யோகம். அந்த ராகு புத்தி எந்த தசைனா நடக்கட்டும், அந்த தசைக்கு ராகு புத்தி வருதா, அந்த தசைக்கு குரு புத்தி வருதா, மிகப்பெரிய அளப்பரிய யோகம் உங்களுக்கு கொடுக்க போகுதுன்னு அர்த்தம் சார். சார் இந்த ராகு நான் சொல்லும் இந்த விதத்தில் இந்த விதிப்படி உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்துச்சுனாவே என்ன சார் கிடைக்குன்னு கேட்குறீங்களா? நல்ல நண்பர்கள், நல்ல தாய் தகப்பன் சார், நல்ல பிள்ளைகள், நல்ல சொல்வாக்கு செல்வாக்கு, எதிரிகளை வெல்லும் தன்மை, எதிரிகளே இல்லாத தன்மை கூட உண்டு சார். உங்களை எதிர்த்தவன் காலி, எதிர்க்க மாட்டான் முதல்ல.
நல்ல செயல், நல்ல தன லாபங்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், நல்ல குடும்பம், நல்ல விதமான விதத்தில் பொருட்சேர்க்கை உருவாகும் சார் உங்களுக்கு. உங்களை இந்த விதி இருக்குதா பாருங்க உங்க ஜாதக கட்டத்துல. நான் சொல்லும் இந்த விதிப்படி குரு ராகுவிற்கு நாலு ஏழு பத்து என்ற ஸ்தானங்களில், ராகுவிற்கு நாலு என்று நாலு ஏழு பத்து என்ற கேந்திர ஸ்தானங்களில், லக்னத்திற்கு கிடையாது. லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்து ராகுவிற்கு நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்தில் குரு பகவான் பலம் பெற்று இருக்கணும் சார். அப்படி இருந்து உங்களுக்கு இந்த ராகு தசை வந்துச்சுன்னா இங்கே மிகப்பெரிய யோகத்தை மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் கொட்ட போதுன்னு அர்த்தம் உங்களுக்கு. சார் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் மேஷ லக்னம்னு வைங்க. மேஷ லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் ராகு அமர்ந்திருக்கார். கன்னி ராசியில் ராகு அமர்ந்து ராகுக்கு வீடு கொடுத்த அந்த புதனும் ஆட்சி பெற்று மிதுன ராசியில் இருக்காருன்னு வைங்க. அதற்கடுத்து அந்த ராகுவிற்கு சாரம் கொடுத்த அந்த சந்திரனும் உச்சம் பெற்றிருக்கார் அப்படின்னு வைங்க. அதற்கடுத்து அந்த ராகுவிலிருந்து நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில் ரா குரு உட்காந்துருக்காரா பாருங்க. அதற்கடுத்து ராகுவிற்கு கன்னி ராசியில் தான் ராகு இருப்பாரு. மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் ராகு அமர்ந்து ராகுவிற்கு வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் நல்ல நிலைப்பாட்டில் ஆட்சி உச்சம் பெற்று அந்த ராகுவிற்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மீன ராசியில், பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில். ஆனா இதுல பாருங்க, ராகுவிற்கு நாலாம் இடம் தனுசு ராசியிலே மீன ராசியில் குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு இந்த ராகு தசை வந்துடுச்சுன்னு வைங்க. நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்களுக்கு இந்த ராகு தசை வந்ததுன்னா நீங்கள் மிகப்பெரிய அளவில் இந்த ராகு தசையில மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுக்கு ஐஸ்வர்யங்களை வாரி வழங்கிறதுக்கு ரெடியா இருக்குதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட நிலையில இப்படிப்பட்ட விதிப்படியில உங்க ஜாதக கட்டத்துல ராகு அமர்ந்திருக்கா பாருங்க. அப்படி அமர்ந்திருந்தால் நீங்கள் ராகு தசைய மிகப்பெரிய அளவில் ராஜயோகத்தை கொட்டி கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த ராகு தசையை நீங்க அனுபவிக்கிறதுக்கு தயாராக வேண்டும் என்று சொல்கிறேன். உங்க ஜாதக கட்டத்துல நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல நீங்க போடும் திட்டங்கள் எல்லாம் செயல்பட வேண்டும் என்றால் நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்துல ராகு அமர்வு பெற்றிருக்கணும், குரு அமர்வு பெற்றிருக்கணும். ராகுக்கு வீடு கொடுத்த சாரம் கெடுத்தணும் எந்த நிலைப்பாடிலும் பலம் இழந்து இருக்கவே கூடாது. அது மட்டுமல்ல, லக்னாதிபதியும் பலம் பெற்று ராசி அதிபதியும் பலம் பெற்று உங்க ஜாதக கட்டத்துல அருமையாக அற்புதமாக அமர்ந்து இருந்ததுன்னு வைங்க, நீங்கள் தான் சார் இந்த ராகு தசையில் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன். எந்த வழிகளிலெல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கின்றது தெரியாது. ஆக மொத்தத்தில் ராகு தசை மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க அளவில் உங்களுக்கு நிச்சயமாக பணத்தையும் தன லாபங்களையும் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் கொடுக்க போகுதுன்னு அர்த்தம் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.